ஸ்டார்ட் மாமி.
aanmegam channel நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இப்போ நான் நின்று கொண்டிருக்கின்ற இடம் கோவிந்தபுரம். கோவிந்தபுரம் என்பது மிகப்பெரிய ஒரு ஆன்மீக மையம். இங்கே போதேந்திரா சுவாமிகளினுடைய அதிஷ்டானம் இருக்குது. அப்போது பக்கத்தில் இங்கே பார்த்தா சீனிவாச பெருமாள், இங்கே வந்து மகா கணபதி வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், இங்கே வீர ஆஞ்சநேயர், காவேரி கரை. இதை பற்றின சிறப்புகள் குறித்து நம்மிடம் பெருமாள் கோவிலினுடைய பட்டாச்சாரியார் மாமா அவர்கள் நம்மோடு சிறப்பு தகவல்களை பகிர்ந்து கொள்வார்கள். எங்களுடைய சேனலுக்கு உங்களுடைய விரிவான கருத்துக்களை கூறவும்.
நமஸ்காரம். நமஸ்காரம். நான் இந்த பெருமாள் கோயிலில் ஆராதனை பண்ணிட்டு இருக்கேன். இந்த பெருமாள் கோயில் வந்து 450 வருஷமாக இருக்குது. இந்த பெருமாள் கோயில், இந்த பெருமாள் கோயிலில் ஸ்ரீதேவி சீனிவாச பெருமாள் இது. பின்னாடி தென்னமரம் ஒன்று இருக்குது, சில விருட்சம், 3 கிளையோட இருக்கும். பிரம்மா, ருத்ரன், விஷ்ணு 3 பேரும் வாசம் பண்ணுறா. அதில் அதுமாரி விமானத்தில் வந்து தத்தாத்திரேயர், தட்சிணாமூர்த்தி இவாளெல்லாம் இருக்கா. எங்கேயுமே இந்த மாதிரி இருந்ததில்லை. இந்த ஊரில் ஒன்று தான் இருக்குது. பெருமாளோட திருமேனி சாலிகிராம திருமேனி. இந்த பெருமாளை வேண்டிட்டா எதாக இருந்தாலும் 48 நாட்கள் நடக்கும்னு இருக்குது. அது மாதிரி பின்னாடி சமஸ்த ராமதாஸ் பிரதிஷ்டை பண்ண ஆஞ்சநேயர், ரெட்ட ஆஞ்சநேயர் இருக்கார். அவர் வந்து ஒருத்தர் சமஸ்த ராமதாஸ் பிரதிஷ்டை பண்ண ஆஞ்சநேயர், இன்னொருத்தர் வந்து மகாபெரியவா பிரதிஷ்டை பண்ண ஆஞ்சநேயர். அது மாதிரி பக்கத்தில் ராமகையான முரளி சுவாமிகளால் நெய்யப்பட்ட ஒரு ஆலயம் இருக்குது. அதில் வந்து புதுரோஷங்கள்லாம் போகும். முன்னாடி விஷ்ணுபாதம், பின்னாடி வந்து ககாதர பெருமாள்.
உங்களோட மதம்
அதேமாதிரி இது இருக்குது, இந்த இது
பெரிய அன்மார்.
காவேரி தீரம், அட்சயவடம்.
அக்ஷயவனம் இருக்குது. பக்கத்தில் காவேரி தீரம் இருக்குது. இங்கே வந்து விசேஷம் எல்லாம் சேவிச்சாக்கா எல்லா நலனும் பெற பெருமாளை வந்து பிரார்த்தனை பண்ணிக்க.
இந்த ஊர் வந்து காசிக்கு நிகரான ஊரா, அதை பற்றி சொல்லிடுங்க.
காசிக்கு நிகரான கஷேத்திரம் இது. நீங்கள் சொல்லுங்க.
இது வந்து கோவிந்தபுரம்னு பேர். போதேந்திராவோட அதிஷ்டானத்துக்கு பக்கத்தில் இருக்கிற இடம்.
போதேந்திராலயம்.
பெருமாள் கோயிலுக்கு எழுத்தாப்புல அப்போ ரெட்டா ஆஞ்சநேயர்னு சொல்லுவார். சமர்த்த ராமதாசர் வாழ்ந்த காலத்தில் அவர் பிரதிஷ்டை பண்ணது.
ஏ வாடா போலாம்.
இன்னொரு ஆஞ்சநேயர் இருக்காரு, அவர் காஞ்சி மகாபெரிவா பிரதிஷ்டை பண்ணது. அடியன் திருவள்ளூர் ராமசுப்பிரமணியன். ராம ராம ராம.
ஆக இங்கே வரணும் அப்படின்னு சொன்னால்
போதேந்திராவை பற்றி
எல்லாரும் இங்கே வரணும்னா இந்த விட்டல் மகாராஜோட பாண்டுரங்கன் கோயில் தெரியும்.
மிகப்பெரிய ஒரு புண்ணியம் பண்ணி வந்திருக்கணும்.
அதுக்கு அடுத்த ஸ்டாப்பிங்கே இது இருக்குது. அதனால உங்களுக்கு அடையாளம் தெரியறதுக்கு சொல்லியாச்சு.
போதேந்திராவை பற்றி ஏதாவது ரெண்டு வார்த்தை. போதேந்திராவை ரெண்டு வார்த்தை.
போதேந்திரா சுவாமிகள் பற்றி சொல்லிடுங்க.
போதேந்திராலோட இது போதேந்திராள் சுவாமிகள் வந்து
அவரை பற்றி ரெண்டு.
எனக்கு
ராமநாமத்தை ராமநாம ரசோதயம்னு சொல்லிட்டு கிரந்தத்தை தேடின்னு போனார் ஒரு ஆற்றுக்கு.
ஒன்று மா ஒன்று
அவ ஆற்றுல வந்து ராம ராம ராமான்னு சொல்லி ஒருத்தருக்கு வந்து பரிகாரம் கேட்டார். அவர் ராமராமா 3 தடவை சொல்லுன்னார். அவள் பாட்டி சொன்னா, உங்கள் அப்பா ஒரு தடவை தான் ராமா சொல்லுவார், நீ 2 தடவை சொல்ல சொல்லிட்டே, அதிகமாகவே சொல்ல சொல்லிட்டியே, ஒரு ராமாலேயே ஒன்று சகல பாவம் போயிடுன்னு சொல்லிட்டார்.
உப்பு.
அப்புறம் ராமநாம ரசோதயத்தை ராத்திரியெல்லாம் உட்காந்து மாவிளக்கு வச்சுட்டு எழுதுறார். அவர் எழுதி அதை படித்து அவர் கையில் திருப்பி கொடுக்குறாருன்னு சொல்லுவார். ராமநாம மகிமையினால் ஊமையை பேச வச்சார். பதீத்தமான ஒரு பெண்ணை வந்து மாங்கல்யத்தோட திருமாங்கல்யத்தோட நதியில் குளித்து எழுந்து வர மாதிரி பண்ணார். அது மாதிரி சில சித்துகள்லாம் அவர் அறியாமே வந்தது அவருக்கு. அவர் தெரிஞ்சு பண்ணல, தெரியும். அவர் ராமரோட அனுகிரகத்தினால அவருக்கு கிடைச்சது அது. அது மாதிரி பெரிய சக்தி வாய்ந்த பெருமா சுவாமிகள் போதேந்திர சுவாமிகள். அவருடைய உற்சவம் வந்து மாலைபட்சம் ஃபுல்லாக நடக்கிறது, பௌர்ணமியிலேருந்து அமாவாசை வரைக்கும்.
15 தினங்கள்.
15 தினங்கள் நடக்கிறது. 15 நாளும் விமர்சையாக நடக்கிறது. நான் ஒரு 5-6 வருஷமாக வந்துட்டு இருக்கேன். ரொம்ப அருமையான கஷேத்திரம், மனசுக்கு சாந்தியான கஷேத்திரம். குடும்பத்தில் உள்ள கஷ்ட கஷ்டங்கள்லாம் போயிடும். எல்லாரும் வந்து இங்கே வந்து தரிசனம் பண்ணணும். ராம ராம
ஆக நம்ம ராமநாமத்தை ஜபம் செய்கிறப்ப நம்மளோட 7 7 ஜென்ம கர்மாக்கள்லாம் போயிடும்.
ராமநாமத்தை வந்து அதில் கர்மாக்கள்லாம் போயிடும். இவங்க வந்து ஒரு ஏகாதசிக்கு முந்தினாப்புல நவமி அன்னைக்கு ராமநாம ஜபம், அகண்ட ராமநாம ஜபம் நடக்கிறது.
ராம் ராம் சொல்லு முடிச்சு, நீ சொல்லி முடிச்சு.
ஒரு வருஷமும் காத்தால 6 மணிக்கு ஆரம்பித்து அடுத்த நாள் காத்தால 6 மணி வரைக்கும் விடாமல் ராம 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 ராமன்னு உட்காந்து சொல்கிறா எல்லாரும். ரொம்ப விசேஷமான கஷேத்திரம். சுவாமிகளும் பூமிக்கு அடியில் இருந்துட்டு ஜீவசமாதியில் ராம ராம ராமன் மறுநாள் சுவாமியினால அந்த இடம் கண்டுபிடிக்கப்பட்டு அது சரபோஜி ராஜா வாழ்ந்த காலத்தில் நதியை ரெண்டாவது திருவிடமுத்தூரில் ரெண்டாக பெருக்கி விட்டு அந்த அதிஷ்டானத்தை இப்போ நம்ம கிருஷ்ணபிரேமி முரளிதர சுவாமிகள்னால இந்த இடமே பிரமாதமாக இருக்குது. ஜனங்கள்லாம் வந்து அவசியம் தரிசனம் பண்ண வேண்டிய இடம் அது. எல்லாரும் ராம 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 சீதாராம்.
ராம் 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 ராம்
மிகவும் நன்றி. அற்புதமான விளக்கத்தை கொடுத்த மாமா அவர்களுக்கும் உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you so much. இதை பார்க்குறவங்க லைக் ஷேர் பண்ணுங்க.
ராம் ராம் சொல்லு, ராம் ராம் சொல்லு, ராம் ராம் ராம்.
நன்றி.